நடிகர் விஜய் தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேசிய பேச்சுக்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை பலரும் கூறி வருகிறார்கள். குறிப்பாக தவெக தலைவர் விஜய் முதலமைச்சர் ஸ்டாலினை அங்கிள் என்று குறிப்பிட்டது குறித்து பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் விஜயின் கருத்துக்கு இயக்குனர் KS Ravikumar சொல்லியுள்ள கருத்து பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. அதாவது விஜய் பேசியதில் தவறு இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை என்று கூறியுள்ளார். ஏற்கனவே விஜய் பேசியது தொடர்பாக நடிகர் மன்சூர் அலிகான் விஜய் முதலமைச்சரை பார்த்து அங்கிள் என்று கூறியதில் தவறு ஏதும் இல்லை, அங்கிள் என்பது எதுவும் மரியாதை குறைவான வார்த்தை இல்லையே என்று கேட்டிருந்தார். அதேபோல் நடிகர் SV Sekar கூறுகையில், பிரதமரை மாண்புமிகு பிரதமர் நரேந்திர Modi அவர்களே என்று குறிப்பிட்டுவிட்டு முதலமைச்சரை அங்கிள் என்று குறிப்பிட்டுள்ளார். நானும் விஜய் அன்போடு அங்கிள் என்று கூப்பிடலாம் என்று நினைக்கிறேன் என்று கூறினார். அதற்கு SV சேகரை பேட்டியெடுத்த பத்திரிகையாளர் முக்தார், நான் விஜயை மாமா என்று தமிழில் கூறுவேன் என்று கூறினார். விஜயின் பேச்சுக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்தார்கள். திமுக மட்டுமில்லாமல் அதிமுக தொடங்கி பாஜக என அனைத்து கட்சிகளின் தலைவர்களும் விஜய்க்கு கண்டனம் தெரிவித்தார்கள். திமுக எம்எல்ஏக்கள் தொடங்கி சில அமைச்சர்களும் விஜய்க்கு கண்டனங்களை தெரிவித்தார்கள். இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் திரைப்பட இயக்குனர் KS Ravikumar பேட்டியளிக்கையில், படையப்பா திரைப்படம் 27 ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ்க்கு தயாராக உள்ளது. விரைவில் வெளியாகும். ரஜினி மற்றும் கமலுடன் இணைந்து இயக்க நான் தயாராக இருக்கிறேன். அதை அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். எந்த படம் எடுத்தாலும் கலவையான விமர்சனங்கள் வருவது உண்டு. அந்த காலம் படம் வெளியான பிறகு விமர்சனங்கள் பேச வாய்ப்பில்லை. தற்பொழுது கலவையான விமர்சனங்கள் பேச வாய்ப்பு கிடைக்கிறது. இதில் படத்தின் முடிவில் எவ்வளவு கலெக்ஷன் என்பதுதான் தீர்மானிக்கும். தவெக தலைவர் நடிகர் விஜய் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அங்கிள் என கூப்பிட்டதில் தவறு கிடையாது. நிஜமாகவே நேரில் பார்க்கும்போது குட் மார்னிங் அங்கிள், எப்படி இருக்கீங்க என்றுதான் விஜய் கேட்பார். அதை இன்று பொதுமக்கள் மத்தியில் சொல்லியிருக்கிறார். விஜய் எப்போதும் போல் அங்கிள் என அழைத்ததை வேற மீனிங்கில் எடுத்துக்கொண்டு வேறு மாதிரி ஒரு குரூப் பேசுகிறார்கள். இதை விட்டுவிட்டு நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை செய்ய வேண்டும். நானே கூட ரெட் ஜெயண்ட்ஸ்க்கு படம் செய்த காலத்தில் அப்போதைய துணை முதல்வர் ஸ்டாலின் சாரை அவர் வீட்டில் சந்திக்கையில் அங்கிள் என்றும் அவர் மனைவியை ஆண்டி என்றும் கூப்பிட்டுள்ளேன். அங்கிள் என அழைப்பதில் என்ன தவறு இருக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் மாநாட்டிற்கு வந்தவர்கள் விஜயின் ரசிகர்கள், அதனால் அவர்களை குஷிப்படுத்த விஜய் இவ்வாறு பேசியிருக்கலாம் என்று நினைக்கின்றேன். மற்றபடி அவர் தமிழில் மாமா என்று கூறியிருந்தால் தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு உள்ளது என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மற்றும் நடிகர் விஜய் அங்கிள் என்று கூறியது தவறில்லை என்று சொல்லியுள்ளது தொடர்பாக பலரும் விவாதித்து வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.